ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Temple Vlog தான். ஸோ kuladeivam கோயில் தான் போகிறோம். சிவராத்திரி அன்றைக்கி போனது. ஸோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஒன் மந்த்ட்டே ஆயிடுச்சு. சிவராத்திரி போயிட்டு வந்ததுக்கப்புறமா அப்பா கோயிலில் விசேஷம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபங்க்ஷன்லாம் இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடிட் பண்ண முடியல. அடுத்து இடையில ஒன் வீக் வந்து உடம்பு சரியில்லை. ஸோ அப்படியே அந்த மாதிரி இவ்வளோ லேட் ஆயிடுச்சு போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து சிவராத்திரிக்கு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்புனோம். ஸோ நான் அவுட்ஃபிட் பண்ணி பார்த்துருப்பீங்க, சாரீ தான் வந்து போட்டிருந்தோம். தம்பி ஸ்கூல் வந்ததுக்கப்புறமா ஆஃப் டே லீவ் போட்டாச்சு. ஆனால் கிளம்பி வரதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே சிவன் கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்றக்காண்டி பார்த்திங்கன்னா கரூரில் பசுபதீஸ்வரன் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து போயிட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்தோம். ஆனால் உள்ளே போய் ரொம்ப க்ரௌடாக இருந்தது. வெளியில் போய் சாமி தரிசனம் பண்ணணும். சாமி வந்து வந்து வெளியில் வச்சு அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி ஊர்வலம் கொண்டு வரதுக்காக வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்தோம். ஸோ நாட்டியாஞ்சலி வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பெர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேர்ள்ஸ் வந்து சூப்பர் சூப்பராக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஸோ ஒவ்வொன்றுமே வந்து யூனிக்காக இருந்தது எல்லாமே பார்க்குறதுக்குமே. என்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரே ஸ்டெப்ஸ் தான், பட் அவர் ஒரு இதில் வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஃபஸ்ட் டைமும் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு வந்து வந்திருக்கேன் சிவன் ராத்திரி அன்னைக்கு. ஸோ நல்லா இருந்தது. அந்த ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே வந்து தரிசனம் பார்த்துடணும் அப்படின்றக்காண்டி தான் வந்தோம். ஸோ கோபுர தரிசனம் வந்து ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து என்ட்ரன்ஸு உள்ளே போனால் நம்ம சாமி தரிசனம் வந்து பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து கோயிலில் வந்து டை டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கிளம்பியாச்சு. இங்கேருந்து வந்து டூ ஹவர்ஸ் ஆகும் நம்ம கோயில் நேட்டிவ் போகிறதுக்கு. அதனால் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ண கிளம்பணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ எல்லோரும் வந்துட்டாங்க. நாங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்தோம்னு வைங்களேன், அந்த மாதிரி இருந்தது. எங்களுக்கு அப்புறம் வந்தாங்க. லேட் ஆயிடுச்சு. எப்பயுமே வந்து கரெக்டாக வந்து செவன் ஓ கிளாக் போக ஒன் ஹவர் லேட் ஆயிடுச்சு. ஸோ வந்து பெட்டிக்கடையில் எங்கள் ஊரில் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க இந்த வருஷம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே போனோம் கோயிலுக்கு. கார் பார்க் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட வந்தாச்சு. தம்பி வந்து எல்லாம் கிட்ஸ்லாம் நாமம் போட்டுட்டு இருந்தாங்க பசங்களாம். ஸோ நானும் நாமம் போடுறேன்னு சொன்னால் தம்பி சரி ஓகே நாமம் போடுங்க அப்படின்னு சொல்லி சாமி போட்டாச்சு. அதுக்கப்புறம் சாமி தரிசனம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்தோடனே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டே வந்து மா லெவன் ஓ கிளாக் மேலே தான் வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. காலையில் விடிஞ்சிருன்னு வைங்களேன், நாலு மணி ஆயிரும் நமக்கு சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட சா ஃபஸ்ட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட வந்துடலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ நைட் எப்போ வந்து சாப்பாடு தான் கோவிலில் எப்பயுமே. என்ன சாம்பார், ரசம், அப்பளம், வடை அது மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்பெஷல்ஸ் எல்லாமே வந்து அதுதான் இருக்கும். எப்போ வந்து டின்னர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தான் அன்றைக்கி சிவராத்திரி அன்றைக்கி. இனிமேல் நெக்ஸ்ட் டைம் வந்து டிஃபன் போடுங்கன்னு சொல்லிட்டு சும்மா ஃபன்னாக பேசிட்டு அப்படியே கிட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட முடியாமல் சாப்பிட்டாங்க. சரி, நான் தம்பி வந்து ரசம் மட்டும் சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி பேசிகிட்டு இருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து உண்டியல் எடுத்து உண்டியல் போடுவோம். உண்டியல் கொடுத்துருப்பாங்க கோயிலேருந்து. ஸோ அந்த உண்டியல் காசு எட்டுறது, அதுக்கப்புறம் வரி வாங்குறது, சம்திங் அந்த ப்ரொசீஜர்லாம் போயிட்டுருக்கோம். கரெக்டாக லெவன் தேர்ட்டிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர்லேருந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணுவோம். அபிஷேகம் பண்ணுறது, அபிஷேகம் பண்ணிவிட்டு விநாயகர், அப்புறம் பெருமாள், ஸ்ரீரங்கநாச்சியார், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கருடாழ்வார் ஒவ்வொன்றா முடிச்சுட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டிக்கிட்ட ஆயிரும். நான் நெக்ஸ்ட் வந்து அது அலங்காரம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது மூணு மணிக்கு வந்து மூணே முக்கால் ஆயிடுச்சு தரிசனம் பார்க்குறதுக்கு. ஸோ மூன்றரைக்கு மேலே ஆச்சுன்னு வைங்களேன் தரிசனம் பண்ண. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருந்தது. அந்த டைம் தூங்காமல் இருக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லேட் நைட் ஆரம்பிப்பாங்க. கிட்ஸ்லாம் தூங்கிடுவாங்க, பெரியவங்க மட்டும் தூங்காமல் அப்படியே இருப்போம்.
ஓம் ஹிரண்யபதைரண்யபதயே அம்பிகாபதயே உமாபதயே பசுபதயே நமோ நமः. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் ஹிரண்யபாதைரண்யபதயே அம்பிகா பசுபதயே அந்த சமயம் பசுபதயே நமோ நமः. ஓம் சகஸ்ரசா புருஷः சஹஸ்ரசா வித்தः சஹஸ்ரசா வந்தேயாத். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பே
பெருமாளுக்கும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அபிஷேகம் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்க நாச்சியார். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ
மகாதேவி வித்மஹே பிரச்சோதயாத். ஓம் சகஸ்ர சஹஸ்ர ஓம் சாந்தி சாந்தி சாந்திः வித்யேம.
பிரசாதமாக சக்கரை பொங்கல், சக்கரவள்ளி கிழங்கு, பயிர் வகையில் போட்டு வேக வச்சு வச்சுருப்பாங்க. சாமி விட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. ஸோ அக்கா வந்து சந்தனம் இருந்ததை வச்சு விட்டாங்க. அக்காவுக்கு சிவராத்திரி அன்றைக்கி வெட்டிங் டே. ஸோ அவங்களுக்கு விஷ் பண்ணிவிட்டு, மாமாவுக்கு விஷ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போனோடனே வெட்டிங் டேன்னு முன்னாடி தெரியும். ஸோ விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக அந்த விளாக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அப்புறம் அக்கா பிள்ளைங்க எல்லாமே வந்து வந்துட்டாங்க. ஸோ எல்லா அக்கா பசங்க எல்லாருமே ஃபேமிலி தான், எல்லாமே வந்து ரிலேஷன் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ஒவ்வொரு சொல்ல லென்த்தாக இருக்கும் வீடியோஸ் எல்லாமே. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலிஸ் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தோடய ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஸ்னாப்ஸ்லாம், வீடியோ, ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போஸ்ட் பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கேப்சர் பண்ணி அந்த டைம் அந்த டூ ஹவர்ஸ் சொன்னேன் இல்லையா, அலங்காரம் பண்ணுற வரைக்கும் அந்த மாதிரி இந்த மாதிரி தான் ஃபன்னாக போயிட்டுருக்கோம். கரெக்டாக ரெண்டே முக்கால் ஆச்சு. எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் ஓட்டியாச்சு. டைம் வந்துருச்சு. கரெக்டாக மூணு மூன்றரை இருக்கும். அது மேலே டைம் விநாயகருக்கு வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நாலு மணிக்கெலாம் வந்து பூஜை முடிஞ்சது. ஸோ ஒன்றும் கற்பூரம் ஆராத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
டெம்பிளே பிடிச்சிருக்கு தீர்த்தத்தை. என்ன அந்த திரைய எடு, திரைய எடு, திரைய எடுக்க தெரியலையா?
நான் சொல்கிறப்ப இதை போட்ட ஆரம்பிங்க. நான் சொல்கிறப்ப.
மூலவர் சாமி எல்லாத்தையுமே வந்து காமிச்சதுக்கப்புறம் உற்சவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் போட்டு சூப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ மூலவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உற்சவருக்கு வந்து பண்ணலை. ஸோ மற்ற டைமில் எப்பயுமே பண்ணுவாங்க, இந்த டைம் வந்து பண்ணலை. ஏன்னா மூலவருக்கு அபிஷேகம் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் மட்டும் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது சாமி தரிசனம் பார்க்குறதுக்கு, சாமி பார்க்குறதுக்குமேனு. ஸோ நீங்களும் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வர முடியாமல் இருந்திருக்கும், அவரோட கோயில் போக முடியாமல் இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் சிவராத்திரி பக்கத்தில் ஏதோ ஒரு கோயில் போனாலும் நமக்கு ஹாப்பியாக தான் இருக்கும். பக்கத்தில் வர முடியாதவங்களும் இருப்பாங்க, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கவங்க. ஸோ நாங்கள் பக்கமாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடிக்கடி போகிற மாதிரி வாய்ப்பு கிடைக்கிது. இதுவே லாங்கில் இருக்கோம் அப்படின்னு நினச்சிருந்தா கண்டிப்பாக கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். ஃபேமிலிக்கு ஒரு நாள் அந்த மாதிரி தான் வர மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து எங்களுக்கு காவல் தெய்வம் வந்து மதுரை வீரன் வெள்ளையம்மா பூமியமாக இருக்காங்க. ஸோ ஆப்போசிட்டில் வந்து குதிரை இருக்குது. ஸோ இப்போ தான் வந்து கும்பாபிஷேகத்தை தான் கட்டியிருந்தாங்க. ஸோ அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு விளக்கு போட்டு நெக்ஸ்ட் மதுரை வீரனையும் சாமி கும்பிட்டு சிவன்ராத்திரி வந்து பார்த்திங்கன்னா முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன பிரசாதம்னு சொல்லிட்டு எல்லோரும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நான் கொஞ்சமாக வந்து வந்து சாப்பிட்ருந்தேன். எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது. கிழங்கு, பயிறு, பொங்கல் எல்லாமே நல்லா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் பிரசாதம் மட்டும் சாப்பிடணுமே அப்படின்னு சாப்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு மார்னிங் வந்து தம்பிக்கு ஸ்கூல் அனுப்பணும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கரெக்டாக நாலு ஐம்பது ஆச்சு. நம்ம வந்து அங்கே வந்து மூவ் ஆகும்போது சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டிலேருந்து கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். ஸோ நம்ம சிவராத்திரி விளாக் வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். So okay, bye, take care. Next ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். See you.